ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அந்த கற்பகம் என்னும் கடவுளின் கையால் நம்மளும் அருளை பெற வேண்டும். இந்த திருவிழா நேரத்தில் இப்படி ரேடியோ செட்டில் பாட்டை கேட்டுட்டு வேலை பார்த்தா வேலை பார்க்குற அலுப்பே தெரிய மாட்டேங்குது. அம்புட்டு நல்லா இருக்கு. கடகடன் லட்டை பிடிப்போம். விநாயகனே வினை தீர்ப்பவனே. எக்கா வாடி, வா வா. அங்கே பொங்கல்ல தாளிச்சதை கிளறி விட்டு வச்சிட்டீங்களா? ஆ, அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான்க்கா இங்கே வந்தோம். நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சாச்சு. மூடி போட்டு மூடி வச்சாச்சு. ஆ சரி சரி. ஏங்க்கா எதையுமே வாயில் போட்டு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. இப்போ எப்படி நம்ம ருசியெல்லாம் சரியாக இருக்கிறதுன்னு கண்டுபிடிக்கிறது? எல்லாம் பிள்ளையார் நினச்சிக்கிட்டு செஞ்சால் எல்லாம் சரியாக தான் வரும். பத்தியா, நான் அதனால தான் வேறு எந்த சிந்தனைக்கும் போகாமல் காது ஃபுல்லாக அவர் பாட்டை கேட்டுக்கிட்டு அவரே நினச்சிக்கிட்டு லட்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு லட்டு கூட உதிராமல் வருது. பரவாயில்லையே, இந்த ரகசியம் எனக்கு தெரியாது. ஆமாண்டி, எப்போதுமே சாமிக்கெல்லாம் செய்கிறப்ப வாயில் போடக்கூடாது. ஆனால் ருசியும் கரெக்டாக வரணும் அப்படின்னா கடவுளை மனசார வேண்டிக்கிட்டு செஞ்சோன்னு வையி, நல்லா ருசி கரெக்டாக வரும். ஏக்கா, நாங்களும் சும்மா தானே இருக்கோம். ஆளுக்கு கொஞ்சம் உருண்டை பிடிக்கும். அப்போ தான் சீக்கிரம் வேலை முடியும். லட்டு நல்லா ருசியாக இருக்கும். ஆ, தாராளமாக செய்யுங்க. சாமிக்கு செய்கிறத நம்ம எப்போதுமே மொத ஆளாக வந்து செய்யணும். எல்லாருக்கும் கடவுள் இந்த வாய்ப்பை கொடுக்கவே மாட்டார். நமக்கு கிடச்சிச்சா நம்ம அதை எடுத்து நல்லா பயன்படுத்திக்கணும். ஆ சரி. அப்படியே லட்டு எடுத்து நெய்யை விட்டு அப்படியே உருண்டை பிடிக்கணும், அப்படி தானே? ஆமாம்டி. மேலே அப்படியே ஒரு ஒரு முந்திரி பருப்பை வச்சு விட்ரு. ஆ சரி சரி. ஆ, ஆளாளுக்கு சட்டு சட்டுன்னு உருண்டை பிடிங்க, கட கட வேலையாகும். ஆ சரிக்கா, பிடிச்சிடுறேன். ஆஹா, நம்ம கண்ணு முன்னாடி எத்தனை முந்திரி பருப்பு கிடக்கே. நாலு அள்ளி வாயில் போடுவோம். லட்டை தான் சாப்பிடக்கூடாது, முந்திரி பருப்பு கூட சாப்பிடக்கூடாது. இதுக்கு ஒரு வார்த்தை அக்காட்ட கேட்டுட்டே சாப்பிடுவோம். ஏக்கா, மல்லிகாக்கா, சொல்லுடி. இந்த முந்திரி பருப்பில் நானும் நாலு எடுத்து சாப்பிட்டுமாக்கா? வாய் நம நமங்குது. லட்டு கூட சாமி கும்பிட்டு சாப்பிட்டுக்கிறேன்க்கா. இந்த முந்திரி நாலு எடுத்து வாயில போட்டுக்கிறேன்க்கா.
ஆ தின்னு தின்னு, நல்லா தின்னு.
எத்த, நீங்கள் எப்போ வந்தீங்க?
இவ சாமிக்கு வச்ச முந்திரியை தான் தின்னணும்னு நினச்சால அப்போவே வந்துட்டேன். இங்கே பாருடி, இதெல்லாத்தையும் கையே வைக்கக்கூடாது. வாயில கீழே போட்டால் தெய்வ குத்தமாகி போயிடும்னு சொல்லிட்டேன். எல்லாம் நம்ம குடும்பத்துக்கு பாதிக்கும். மரியாதையா லட்டு பிடிக்கிற வேலையை மட்டும் பாரு.
ஆ சரி தே.
எதையாவது பண்ணி தீராத கலங்கத்தை உண்டு பண்ணிடாத, சொல்லிட்டேன்.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அவ ஏதோ விளையாட்டு கேட்டுட்டு இருந்தா.
பார்த்து மல்லிகா, இவ்வளோலாம் நம்பாத. பேசிக்கிட்டே ஒவ்வொரு லட்டா வாயில போட்டுட்டு இருப்பா. கொஞ்சம் கண்காணிப்பா இரு.
ஆ சரி தே.
எம்பிட்டு லட்டு பிடிச்ச?
இது இனிமே தான் பிடிக்கணும்.
ஆ, இன்னும் ஒரு லட்டு சாமிக்கு உருட்டலை, அதுக்குள்ளே சாப்பிட்றத பற்றி யோசிச்சுட்டு இருக்க. மரியாதையாக உட்காந்து சாமிக்கு லட்டு பிடி. இப்படியாச்சு நாலு புண்ணியத்தை சேர்த்துக்க.
ஆ சரி தே.
என்ன சரியோ, என்னதான் விளங்குச்சோ உனக்கு. சட்டுப்புட்டுன்னு செய்யுங்க. எல்லாம் ஊர்வலத்துக்கு நேரம் ஆயிட்டு. கடை கடை முடிச்சிங்கன்னா தான் வேலை நடக்கும்.
ஆ அவ்வளோதான் தே, ரெடி ஆகிட்டு. இன்னும் 10 நிமிஷத்தில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போக வேண்டியதான்.
ம் ம்.
ஏண்டி அத்தை முன்னாடி தான் நீ சந்தேகம்லாம் இப்படி கேட்பியா? அவங்க ஏற்கனவே நம்மளை இங்கே உட்காந்து வேலை பார்க்க வர்றது பெருசு. ஆவுனா என் வீடு என் வீடுன்னு சொல்லி நம்மளை வெளியே துரத்த பார்த்துட்டு இருக்காங்க. நீ என்னன்னா அவங்க முன்னாடி இப்படி தேவையில்லாம பேசிட்டு இருக்க? இல்லைக்கா, திடீர்னு முந்திரி பருப்பு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு, அதான் கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் கைப்பு வைக்கக்கூடாது சொல்லிட்டேன். அதெல்லாம் சாமிக்கு வச்சது. உனக்கு வேணும்னா உள்ள டப்பா கொட்டி வச்சிருக்கேன், அதை போய் எடுத்து சாப்பிடு. எனக்கு முந்திரி பருப்பே வேணாம், நான் வேலையை பார்க்கேன். ம் வேலையை பாரு. ஏதோ அவங்களே சாமி விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கண்ணு கருத்தமாக இருக்காங்க. நீ எதுவும் தப்பு தண்டா பண்ணிவிடாத சொல்லிட்டேன். எல்லாம் சுத்தபத்தமாக பண்ணிடு. ஆ சரி, இனிமே பாருங்க என்னோட பக்தி பரவசத்தை. ம் உருண்டை புடி. மருதமலை மாமணியே முருகையா, தேவனின் குலம் காக்கும் வேலையா ஹையா. அடியே என்ன பண்ற? முருகரை மனசார நினைச்சிட்டு பாட்டு பாடி லட்டை பிடிச்சிட்டு இருக்கேன்க்கா. இன்னைக்கு தைப்பூசம் இல்லடி. ஆமா இன்னைக்கு தைப்பூசம் இல்லை, அதுக்காக முருகரை மறந்துட முடியுமா? எல்லாம் ஒரே குடும்பம் தானக்கா. அவர் அண்ணன், இவர் தம்பி. அவரை நினைச்சு நீங்க பாட்டு படிச்சீங்க, இவரை நினைச்சு நான் பாட்டு படிச்சுக்கிட்டே உருட்டுறேன். அப்புறம் ஏற்கனவே ஒரு மாம்பழத்துக்காக இந்த முருகர் கோச்சிக்கிட்டு பழனிக்கு போனாரு. இன்னைக்கு நம்ம லட்டு தரலன்னு வைங்க, கோச்சிக்கிட்டு எங்க போவாருன்னு தெரில. அதான் அவருக்கு சேர்த்து ஒரு பாட்டை படித்தேன். என்னமோ சொல்லு, ஏதாவது ஒரு குரங்கு சேட்டை பண்ணி என்னை சிரிக்க வச்சிடுற. ம் வேலையை பாரு. அத்தராசா, அடுத்து நீ அம்பாள் பாட்டு பாடு, அவங்க அம்மா கோச்சிக்க போறாங்க. பாடிட்டா போச்சு. செல்லாத்தா டுடுடுடும், மாரியாத்தா டுடுடுடும், இந்த சிந்தையில் வந்து அருகில் ஆடி நில்லாத்தா லாத்தா. எல்லாம் பாட்டு படிச்சது போதும், சட்டு விடு வேலையை பாருங்க. வேலை ஆகிக்கிட்டே இருக்கு பார்த்தீங்களா? ஏக்கா பாட்டு பாடிட்டே வேலை பார்ப்போம் வாங்க. சரி எனக்கு பொழுது போகுது, என்னமோ பண்ணுங்க.
ஏக்கா அம்பிட்டு தான். என்ன உமா முடிஞ்சா? ஆ முடிஞ்சு முடிஞ்சு. அம்பிட்டு தான் வேலை முடிஞ்சிச்சு. எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம பிள்ளையார் வச்சிருக்க இடத்துக்கு போக வேண்டியதான். எப்பா உட்காந்து உட்காந்து முதுகே பிடிச்சிக்கும் போல. சத்தா நடக்கேன். அடே வாயா சதீஷு.
வேலை முடிஞ்சா பார்க்கலாம்னு வந்தேன்.
ஆண்டா எல்லாம் முடிஞ்சுச்சு. இப்போதான் நாங்களாம் சேர்ந்து வேலையை முடித்தோம்.
எம்மா நீ சேர்ந்தா செஞ்ச?
ஆமாண்டா. ஏன் இப்படி சந்தேகமாக கேட்க?
வீட்ல ஒரு டம்ளர் காஃபி போட்டு கொடுமானாலே நீ கடுப்பாவ. அதான் இம்புட்டில் நீ தான் பிடிச்சியான்னு பார்த்தேன்.
ஏண்டா அப்புறம் நான் செய்யாம நீ தானே முட்டு பெருசா வந்தியோ?
என்ன ஒத்த ரோசா, உன் பையனே போதும் போல உன் மானத்தை வாங்க. டேய் நாளையிலேருந்து உனக்கு சோறு வேணுமா வேணாமா?
இல்ல அம்மா, நான் சும்மா ஏதோ விளையாட்டுக்கு பேசிட்டேமா, மன்னிச்சு.
ஆமா ஆண்டி, நாங்கள் லட்டெல்லாம் ரெடி ஆயிட்டான்னு பார்க்க வந்தோம். ரெடி ஆயிட்டா? எல்லாம் ரெடி ஆயிட்டு. இன்னும் சத்த நேரத்தில் நாங்களே எடுத்துகிட்டு வரோம். முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க. ஆ சரி.
டேய் வாடா, முதல்ல நம்ம இங்கேருந்து கிளம்பிடுவோம். இன்னும் சத்த நேரம் இருந்தா எங்க அம்மா லட்டும் கிடையாது ஒண்ணும் கிடையாதுன்னு சொல்லிவிடும். வா ஓடிடுவோம்.
ம் வா வா. பார்த்தீங்களா மல்லிகாக்கா, இந்த பிள்ளைங்களுக்கு நம்ம எப்படி செய்வோம், எப்படி பேசிடுச்சுங்க. சரி விடு ஒத்தரசா, பிள்ளைங்கன்னா அப்படி விளையாட தான் செய்யுங்க. இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிட்டு. சரி சரி, மற்றதெல்லாம் எடுத்து நான் உள்ளே வச்சுட்டு வரேன். லட்டையும் சக்கரை பொங்கலையும் எடுத்துட்டு சாமி கும்பிட போவோம். ஆ.